வணக்கம், காஞ்சி கணேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நைட்டு டின்னர் ஆச்சுங்களா? நம்ம வீட்டில் இப்போ தான் தோசை ரெடி ஆகின்னு இருக்குது. சரி, ஒரு சின்ன வீடியோ போட்டுருவோமே. இனி நான் லீவ் எடுத்தேன். சண்டே ஆனால் அவங்க ஒர்க்கிங் டே, நம்மளுக்கு லீவ், அவ்வளோதான். ஏன்னா மற்ற நாள் அவங்க ஆஃபீஸ் போகும்போது நம்ம வந்து கொஞ்சம் சண்டே அதான் நைட்லாம் நம்ம செய்யலாம் டிஃபனு. இப்போ நான் எனக்கு வந்து ஒர்க்கிங் டேஸ் மாதிரி சண்டே ஆனால் ஓகேவா? ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன ஆர்டிக்கல் படித்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். பட் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நேரம் எடுத்துக்கணும் வைங்களேன். அதாவது நம்ம மனதை நிமித்தும் மந்திர சொற்கள். மன நிமித்தம் நம்ம ரொம்ப டவுன் ஆகிட்டோம்னு வைங்களேன், என்னடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்போது இந்த இது நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டெடி ஆகிடுவீங்க, நல்லா ஜம்முன்னு இருப்பீங்க. அதான் விஷயம். வாழ்க்கைன்னா ஆயிரம் இருக்கும், என்ன மனம் தோண்டு விடவும் கூடாது. அதுக்கு உதவும் மந்திர சொற்களாம். லைஃப்பில் நிறைய வரும் போகும். இதுலலாம் நம்ம ரொம்ப இது போயிட்டு வச்சு இப்படி ஆகி போச்சேன்னு நீங்கள் டவுன் ஆகிட்டீங்கன்னு வைங்க, அது உங்கள் மேலே ஏறி உங்களை அமைக்கணும். நீங்கள் தான் அடிச்சு ஈஸியாக தள்ளின்னு வைங்களேன், நீங்கள் தான் வின்னர் அப்படின்னு வரலாம். அதாவது போனது போகட்டும்னு விட்டுடணும். இனி என்ன நடக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணுங்களேன். ஐயோ நம்ம இப்படி பண்ணனால தான் இப்படி ஆச்சு, இப்படி பண்ணலாம் ஆச்சு அப்படின்னு அதையே நினச்சிருந்தீங்கன்னா நான் அடுத்து என்ன நடக்க போகிறதுன்னு மறந்துடுவோம். இது ஆயிடுச்சா ஒன்று நடந்ததா ஓகே, அதுக்கு என்ன வழி அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு வேறு ரூட்டில் நீங்கள் போனீங்கன்னா அதை மறந்துட்டு வேறு ரூட் நல்லதாக எடுத்தீங்கன்னா அது சூப்பராக அமைன்னு சொல்கிறாங்க. ஆனால் சொல்கிறாங்க, அதுதான் உண்மை. அதே மாதிரி நல்ல வேலை இத்தோடு முடிஞ்சுது. ஏன்னா ஒரு ஏமாற்றமோ ஒரு வேலை ஏதோ ஒன்று சொல்லிடலாம். ஒரு ஏமாற்றமோ ஒருத்தர் பணம் கேட்டு நம்ம கொடுக்கும்போது அவன் அதிகமாக கேட்டு கொடுக்கறத விட கம்மியாக அவன் வாங்கிட்டு நம்மளை ஏமாத்தினான்னு வச்சுக்கோங்க, நல்ல வேலை இதோடு நம்மளை முடிஞ்சுதே, அவன் அவ்வளோ கேட்டால் நம்ம கொடுக்கறது ரெடியாக இருந்தோமே அப்படின்னு அந்த ஒரு ஆறுதலோடு நம்ம போகலாம். எதையுமே பெருசாக எடுத்துக்காமல் நல்ல வேலை இதோடு முடிஞ்சுது அப்படின்னு விட்டுடணும். அப்புறம் எதுக்குமே நம்ம உடையக்கூடாதுங்க. உடஞ்சிட்டோன்னா அதாவது எது உடஞ்சாலும் நம்ம உடனே நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது, ஐயோ இப்படி ஆயிடுச்சுன்னு அதுக்கான இதுவாக வரணும். அதே மாதிரி யாருன்னா பொருள் ஒன்று வாங்குகிறோம், பொருளை இப்போ டிவி வாங்கணும்னு வைங்களேன், சப்போஸ் ஏதோ ஒன்று டப்புன்னு உடஞ்சிச்சுன்னா அது இது பண்ணக்கூடாது, அதே ஃபீலிங்கில் இருக்கக்கூடாது. சரின்ட்டு வேறு பார்க்கணும், இல்லாட்டி கொஞ்சம் டைம் எடுத்து வேறு வாங்கிக்கலாம் அப்படின்னு. எதனா உடஞ்சிச்சுன்னா அது வேறு வாங்கிக்கலான்ற தாட்டில் போயிடணும். அதுதான் அது. அப்போ அந்த கஷ்டங்கள் தீர்ந்துடும் பாரு. அதாவது ஒரு பஸ் போயிடுச்சுன்னா நம்ம அடுத்த பஸ்ஸு வெயிட் பண்ணலையா, அது மாதிரி தான். ஐயோ பஸ்ஸு போயிடுச்சு பஸ்ஸு போயிடுச்சுன்னு இருக்கக்கூடாது. அடுத்த பஸ்ஸு அப்படி இல்லையா நம்ம கேப் இருக்குது, அது மாதிரி போய்ட்டு அதாவது ஈஸியாக நம்ம மைண்டை வந்து ரொம்ப இது பண்ணாமல் இருக்கணுன்றான். ஆயிரம் சொல்லுவாங்க என்ன, அதாவது உங்களுக்கு ஐடியா மாதிரியும் இருக்கும், தப்பான ஐடியா மாதிரியும் இருக்கும். உங்களை ட்ரிகர் பண்ணுற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் மனசில் எது சரின்னு படுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆயிரம் சொன்னால் ஆமாம் ஆமான்னு தலையாட்டு அவங்கள கூல் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் வழியில் போங்க. சில நேரத்தில் நம்ம எடுக்கிற முடிவு தான் கரெக்டு அப்படின்னு நினைங்களேன், அது எங்கேயுமே மிஸ் ஆகாது. அதுவும் சொல்கிறேன். அதே மாதிரி இதெல்லாம் சின்ன விஷயம், இது போய் இப்படி பண்ணலாமா கவலைப்படலாமா அப்படின்னு நம்ம மனசில் நம்மளே ஏற்றிக்கணும். ஏதோ ஒன்று பண்ணுவோம், தப்பாக இருக்கலாம், இதெல்லாம் சின்ன விஷயம் விடு அப்படின்ட்டு அது தேற்றிட்டு போயிடணும். அதே மாதிரி கஷ்டம்தான், எல்லாமே கஷ்டம்தான், சரியாயிடுன்னு சொல்லுங்களேன், அதுக்கும் ஒரு வழி. இதெல்லாம் எதுன்னா மந்திரங்கள்னு சொல்கிறான், மந்திர சொற்கள். இதெல்லாம் நம்ம நோட் பண்ணிட்டோன்னா நம்ம லைஃப்பில் கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம். நஷ்டம் வந்தால் கூட ஒரு பிஸ்னஸ் போகிறோம், இல்லை ஏதோ ஒரு பொருள் வாங்குகிறோம், அது தெரியாமல் ஏமாந்துருப்போம். ஒரு மிக்சி வாங்குகிறோம், ஏதோ ஒன்று வாங்குகிறோம் வைங்களேன், அவன் கம்பெனிக்காரன் ஏமாற்றிட்டானா, இல்லைனா டெல்லி செட்டு ஏதோ ஒன்று அப்படி வரும், ப்ரைவேட்டில் ஏதோ ஒன்று ஏமாந்துட்டோம்னா அதை பற்றி கஷ்டப்படக்கூடாது. சரி நஷ்டம் ஆயிடுச்சா ரைட் அப்படின்னு அதையும் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கணும். அதுக்காக அது மேலேயே இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு இதில் விட்டுட்டோம்னா இன்னொரு இதில் போடுங்க. அதுக்குன்னு நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட் சொல்ல நினைக்காதீங்க, ஒரு இதில் விட்டான்னு. இப்போ வந்து நம்ம செலவு பண்ணும்போது ஒன்றுத்தில் வந்து லாஸ் ஆகிடுச்சு, அதாவது தெரிஞ்சே நம்ம அதிக விலை கொடுத்து வாங்கியிருப்போம். இன்னொன்றில் வாங்கும்போது அது கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்கணும் அப்படின்றான். அது மாதிரி விழுந்துட்டோன்னா விழுந்துட்டோம்னா கஷ்டப்படாதீங்க, விழுந்தது நம்ம எழுந்துக்கணும். அதாவது ரஜினி சொல்லாப்புல இதில், நான் வந்து குதிரைங்க யானை மாதிரி கிடையாது, நான் விழுந்தால் கூட யானை தான் கொஞ்சம் எழுந்ததுக்கு கஷ்டப்படும், நான் குதிரை சடக்குன்னு எழுந்துடணும். அதனால் நம்ம தலைவர் சொன்னதே கொஞ்சம் ஞாபகம் வச்சுனா போதும், குதிரை மாதிரி சக்குன்னு எழுந்துடணும். ஏன்னா குதிரை வந்து எப்பவுமே படுத்து தூங்குந்தா எங்கன்னா பார்த்துருக்கீங்கன்னா நின்றுட்டு தான் தூங்கும். யானை கூட படுக்கும், குதிரை வந்து நின்றுட்டே தான் தூங்கும். அது உடம்பு சரியில்லைன்னா தான் படுக்கும். படுத்தா தான் அவனே கஷ்டப்படுவான், என்னடா இது குதிரை ஒரு மாதிரி படுக்குதுன்னு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் இந்த சென்ட்ரல் ஸ்டேஷனில் பார்த்துருக்கேன். எங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில் இந்த ரேக்கில் குதிரை வண்டிலாம் வச்சுருப்பாங்க. நான் நைட்டு 2 மணிக்கு அப்படியே வந்து அங்கே சென்ட்ரல் ஸ்டேஷனில் போய் அந்த ஆவின் மில்கில் காஃபியோ டீயோ சாப்பிட போகும்போது அந்த குதிரை நின்றுட்டே இருக்கும். அப்போ கேட்பேன் அந்த குதிரை வண்டிக்காரன், ஏம்மா அது தூங்காதானா? இல்லை இல்லை அது நின்று தான் சார் இருக்கும், அது தூங்காது சார், படுக்காது சார் அப்படின்வான். அது என்னான்னு எனக்கு ஒன்றும் புரியல. எங்கன்னா தூங்குறதை பார்த்தானோ அது என்னான்னு தெரியும். குதிரை தூங்குமா இல்லை நிற்குமான்னு தெரியல. அந்த குதிரை வண்டிக்காரர் சொன்னால் அதுக்கு தான் நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நம்ம எப்பவுமே என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு உக்காந்துட்டே இருக்கக்கூடாதுன்றான். உட்காந்துனே சிந்தனை பண்ண விட எழுந்து நீங்கள் விளாத்துங்க, வேறு வேலையில் உங்கள் மைண்டை செலுத்துங்க, ரொம்ப சூப்பராக நீங்கள் வருவீங்க. உக்காந்துட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே உங்களுக்குள்ளே டல் அடிச்சிடும், என்ன இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு. அதே மாதிரி ஒருத்தனை நம்பி நம்ம இறங்குறோம். அவன் வந்து நான் வரேன், நான் வந்து உனக்கு இதை சரி பண்ணுறேன்னு சொல்லுவான். அவனை நம்பியே நீங்கள் இருக்கக்கூடாது. இவன் இல்லைன்னா வேறு எவன் அப்படின்ட்டு வேறு மைண்டில் நம்ம எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா ஒருத்தனை இப்போ வந்து ஒரு மெக்கானிக் வரான்னு வைங்களேன், ஒரு நம்ம வீட்டில் ஏதோ ஒரு பொருள் ஒன்று ரிப்பேர் ஆகிடுச்சு, அவங்கள நம்பியே வந்து இதோ வரேன் அதை வரேன் அதை வரேன்னு சொல்கிறத விட வேறு ஆள்கிட்ட கூட கொடுக்கலாம் அப்படி சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் பழக்கப்பட்ட மெக்கானிக்குன்னு தானே உண்மையில மெக்கானிக் மட்டும் மாற்றவே கூடாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சம்டைம்ஸ் நம்மளுக்கு எமர்ஜென்சிக்கு வரலன்னா எமர்ஜென்சிக்கு ஒரு ஆளை வச்சுக்கலாம். ஆனால் சில மெக்கானிக் வந்து வரேன்னுவாங்க, வரவே மாட்டாங்க. அது மாதிரி ஆளுங்களை நீங்கள் ஈஸியாக மாற்றிட்டு வேறு ஆள் கூட போட்டுக்கலாம், தப்பே கிடையாது. அதேமாதிரி இந்த வழி இல்லைன்னா இன்னொரு வழி, எதுக்குமே அதுதான். அதாவது ஒரே ரூட்டில் இதுதான், இவங்களை நம்பி தான் போகணும். நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம், இவங்க வந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும், இவங்க தான் எல்லா வழியும் தெரியும், இவங்க தான் அந்த வெளியூருக்கு போனால் கொஞ்சம் நல்லா ட்ரெயின் வசதியெல்லாம் இவங்க தான் பண்ணுவாங்க கிடையாது. இது இல்லைன்னா வேறு வழி அப்படின்றது. ஏன்னா இப்போ நிறைய கைட்னஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு ரூட் தெரியலனா கூட அந்த கூகுளில் பார்த்துக்கலாம், அதெல்லாம் இருக்குது. அதுக்காகவும் இன்னொருத்தரை நம்பியே நம்ம இருக்கக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ முடியலன்னா இன்னொரு மாதிரி முயற்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு சீரடி போகிறோம், ஏதோ ஒரு ஊருக்கு போகிறோம், இந்த டைமில் போகலான் போது கடைசி நேரத்தில் ட்ரெயின் மிஸ் ஆகிடும், இல்லை நம்மளுக்கே போக முடியாத நிலமாயிடும். உடனே அப்படியே உக்காந்துடும், ஐயோ நம்மளுக்கு அவ்வளோதான் போல் லக்குன்னு. இது இல்லைங்க, இன்னொரு வாட்டி கூட போய்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன கஷ்டம்தான், யோசிச்சேன்னா வழி கிடைக்கும். சின்ன அது எந்த கஷ்டத்துக்குமே ஏதாவது ஒரு வழி பிறக்கும். அதுதான் சொல்லுவாங்க, எல்லா கதவும் மூடினாலும் ஜன்னல் ஒன்று திறந்துருக்குன்னுவாங்க. அது கேள்விப்பட்டீங்கன்னா. அதனால் அந்த வெளிச்சம் இருக்கும், அதை வச்சு நம்ம போகணும். கிடைக்கலையேன்னு வருத்தப்படுறத விட வேறு எதனா இருக்குதா வழி இருக்கான்னு பார்க்கணும். அதுதான் முறை. எதுவுமே கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடாது. அதே மாதிரி இன்னொருத்தர் கதை நம்மளுக்கு எதுக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கனாலே உங்கள் கதை நல்லாயிருக்கும். இன்னொருத்தர் கதையை நம்ம பேசுறது, அவனை பற்றி இவனை பற்றியும் கிடையாது, உங்களை பற்றி பேசுறது நிறைய இருக்குது. நம்மளை பற்றிக்கே நம்மளுக்கு நிறைய தெரியும். நம்ம இன்னும் இவ்வளோ முன்னேற்றம் ஆகணும், நம்ம பசங்க இருக்குது, நம்ம ஃபேமிலிக்கு இவ்வளோ தேவைப்படுதுன்னு நம்மளை பற்றி யோசனை பண்ணாலே இன்னொருத்தர் கதை நம்மளுக்கு தேவையில்லாமல் இருக்கும். அனாவசியமாக அடுத்தவங்க கதையில் நம்ம நுழையக்கூடாதுங்க. அது ரொம்ப கஷ்டமும் கூட நம்மளுக்கு. அதாவது பேசும்போது நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இன்னொருத்தர் மேலே குறை சொல்லணும்னு வச்சுக்கோ, ஈஸியாக சொல்லலாம், அவன் அப்படி அவன் மதிக்க மாட்டான் இப்படி அப்படின்னு. அதே குறை நம்மகிட்ட இருக்கும். நம்மளை பற்றி அவன் சொன்னால் என்னை பற்றி உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு அந்த டைம் நம்மகிட்ட இதுவாகிடும். அதனால் இன்னொருத்தர் கதை நமக்கு வேண்டாம். நம்மகிட்ட யாருன்னா உதவி கேட்டால் மட்டும் போங்க, மற்றபடி வேறு எதுக்கும் வேண்டாங்க. அதே மாதிரி ஒருத்தனை பற்றி திருப்பி திருப்பி இப்போ நம்ம எதனா நஷ்டமாயிடுச்சுன்னு வைங்களேன், ஏதோ ஒரு வேலையில் தப்பாயிடுச்சு, இல்லை லைஃப்பில் ஏதோ மிஸ்டேக் ஆகிடுச்சுன்னா திருப்பி திருப்பி அதே பேசக்கூடாது. வேறு என்ன ஆல்டர்னேட் வழி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு போகணுன்றாங்க. இதுதான் நம்ம என்ன தந்திரம், மந்திர சொற்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே மாதிரி சும்மா யோசிச்சுக்கினே இருக்கக்கூடாது, குழப்பம்தான் மிச்சம். யோசனையே பண்ணக்கூடாதுங்க. யோசிக்கலாம், ஒரு எதோ தப்பாயிட்டா ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அதுலேயே நம்ம மிங்கிடக்கூடாது. வேறு இதுக்கு வேறு வழி, நம்மளை விட ஒரு அனுபவசாலிங்க இருப்பாங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அனுபவசாலினா ஃப்ரெண்ட்ஸு தாங்க மெயின். அதாவது நம்மளோட பெரியவங்க, அதாவது வெல் விஷர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம மேலே அக்கறை உள்ள ஒரு 10 பேரில் ஒருத்தர் தான் இருப்பாங்க, எல்லாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குன்ட்டு நீங்கள் போய் அட்வைஸ் கேட்டால் வச்சுக்கோங்க, 4 பேரும் உங்களை குழப்ப தான் ரெடியாக இருப்பான். அதில் ஒரு ஆள் தான் உங்களை வந்து மேலே கை தூக்கி மேலே விடுவாங்க. அது மாதிரி ஆளுங்கிட்ட உங்களுடைய எந்த வித ஐடியாவும் நீங்கள் கேட்கலாம். குழப்பம், ஃபேமிலி ப்ராப்ளம் இல்லை பர்சனல் ப்ராப்ளம் எதுனா கேட்டால் அவங்க உங்கள் குழப்பத்தை தீர்த்து விடுவாங்க. அதுதான் விஷயம். அதே மாதிரி உங்களை வந்து ஆஹா அவனா, அவன் இன்னும் அயோக்கியம் தானே, இனிமேல் 4 மடங்கு, அதாவது உங்களை பற்றி சொன்னான், அவனா நல்லா மாட்டிக்கினானா மாட்டோம், ரொம்ப மோசமான அயோக்கியம்பா அப்படின்னு உங்களை பற்றி 4 மடங்கு ஐயா தூக்கி போடுவான், கேவலப்படுத்துவான். ஏன்னா அவன் கேட்ட உதவி நீங்கள் செய்யாமல் இருப்பீங்க. இல்லை உங்கள் மேலே அவனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பொறாமை இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை விட அவன் கொஞ்சம் பெரியவனாக கூட இருக்கலாம், வசதியில் வாய்ப்பில் இருந்தாலும் உங்களை பற்றி அவனுக்கு ஒரு மாதிரி ஒரு கில்ட்டினஸ் இருக்கும், ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தை எப்படி போக்குறது? உங்களுக்கு தெரியாமல் அடிக்கிறதுல அவனுக்கு ஒரு சுகம். அது மாதிரி இருந்தால் கூட அவனை பற்றி கண்டுக்காதீங்க. ரைட், அவன் பேசுவான்னு தெரியும், ஆனால் நீங்கள் உஷாராக இருங்க. உங்களை வந்து யார் நீங்களே கேட்டுக்கலாம், உலகத்தில் யாரா அடிப்படாமல் பெரிய பெரிய ஆள்லாம் கூட கேவலமாக பேசப்படுகிறது. கேவலம் மீன்ஸ் அதாவது ஒரு இன்சல்ட் பண்ணி பேசுவாங்க. பெரிய பெரிய ஆளுங்களை கூட அவன் இவன் பேசுவாங்க. அது மாதிரி இருக்கும்போது நம்மளாம் எந்த மூலைக்கு அப்படின்னு அதுக்குன்னு நம்மளை தவிர்த்துக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி உலகில் 1000 பிரச்சனை இருக்குதுங்க, எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பிரச்சனைகள். ஆனால் அதில் உங்கள் பிரச்சனை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, மற்ற பிரச்சனை நீங்கள் பார்க்க தேவையில்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை, ஃபேமிலி ப்ராப்ளம், இப்போ வேலை இல்லைன்னா வேலை பிரச்சனை, கல்யாணம்னா குழந்தை பிரச்சனை, கல்யாணம் ஆகாத பிரச்சனை, வீடு இல்லாத பிரச்சனை, கடன் பிரச்சனை. பிரச்சனையே இல்லாமல் யாராலுமே இருக்க முடியாது. இருந்தால் அதுவே ஒரு பிரச்சனையாகிடும். அதான் விஷயம். அதனால் கஷ்டம். அதே மாதிரி பிரச்சனை வந்து 1000 இருக்குது. அது வந்து அவங்க இன்னொருத்தர் கஷ்டம்லாம் நம்ம எடுத்துக்கூடாது. சரி, அவனுக்கு பையன் அவன் வீட்டில் ஏன் இப்படி ஆகிட்டாங்கன்னு அது அவங்க பிரச்சனை. உங்கள்கிட்ட உதவி கேட்டால் மட்டும் நீங்கள் செய்யுங்க, மற்றபடி அவங்க பிரச்சனை அவங்ககிட்ட இருக்கட்டும், அதெல்லாம் சரியாக போய்டும், அவ்வளோதான். அப்படி எடுத்துடணும். கஷ்டம் இல்லாத வாழ்க்கை யார்கிட்டங்க இருக்குது சொல்லுங்கள்? பிறக்கிற குழந்தையிலேருந்து கஷ்டம் இருக்குங்க. பிறக்கிற குழந்த அம்மா கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படும், அது கஷ்டம். அது கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா நடக்கும்போது விழக்கூடாதுன்னு கஷ்டம், விழுந்துட்டு அடிபடக்கூடாதுன்னு கஷ்டம், ஸ்கூலுக்கு போனால் அம்மாவும் வரணும்னு ஒரு கஷ்டம், அம்மா வர முடியுமா ஸ்கூலுக்கு? முடியாது. டீச்சர்கிட்ட கஷ்டம். அது மாதிரி கஷ்டம் பிறந்தும் போதே இருக்குது.
அது அந்த கஷ்டங்களை அப்படியே சமாளிச்சுனே வர்றது தான் வாழ்க்கை. கஷ்டம் இல்லாத வாழ்க்கை யாராலையுமே வாழ முடியாது. இருந்தால் அதுவே பெரிய கஷ்டமாயிடும். அதான் விஷயம். ஏன்னா நம்மளுக்கு எதுவுமே இருக்குது எல்லாம் இருந்துன்னு வைங்களேன், ஸ்வீட்டே சாப்பிட முடியாதுங்க. ஸ்வீட்டே ஃபுல்லாக வச்சுக்கிட்டு சாப்பிடுங்கன்னா முடியவே முடியாது. கொஞ்சம் கசப்பு இருக்கணும். அது பேர் தான் கஷ்டம் இருக்கணும், கொஞ்ச நேரம் இருக்கணும். நீங்கள் வந்து ஆரோக்கியமாக நான் 60 வயசு வரைக்கும் ஜுரமே வரக்கூடாது, நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், அது வாழ்க்கை கிடையாது. ஜுரம் வரணும், கை கால் வலி என்னான்னு தெரியணும், அந்த டேப்லெட்டினுடைய மகிமை தெரியும், தைலத்தை தேய்க்கணும். இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு அந்த கஷ்டனுடைய அருமை தெரியும். மற்றவங்க சொன்னால் கூட அப்பா தலைவலி, ஆமாம்மா தலைவலி வந்தால் தாங்க முடியாது அப்படின்னு நம்மளால் ஷேர் பண்ணிக்கலாம், வேறு ஒன்று. அதே மாதிரி இந்த காது வலி வந்துச்சுன்னா மட்டும் உங்களால் தூங்கவே முடியாது. பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த காது வலி பல் வலி வந்துச்சுன்னா நீங்கள் தூங்கவே முடியாது. அது உடனே டாக்டர்கிட்ட போனால் அவர் என்ன பண்ணாங்கன்னா ஸ்லீப்பிங் டோசேஜ் கொடுத்துருவாங்க. மீதி எல்லாமே நீங்கள் தாங்கிக்கலாம். தலைவலினா கூட ஒரு ஸ்ட்ராங் டீயோ காஃபியோ போட்டு இது பண்ணிவிட்டு தலையில் இந்த பத்து மாதிரி போட்டு தூங்கலாம். இந்த காது வலி பல் வலி வந்துச்சுன்னா தூங்கவே முடியாது. நீங்கள் படுத்தாலே வினு வினு வினுன்னும். அதனால் அந்த வலி இல்லாமல் கஷ்டம் இல்லாத வலி அது அந்த ரெண்டு வலியுமே கஷ்டம் கொடுக்குறது. அது இல்லாமல் இருந்தாலே போதும். ஆரோக்கியம் இல்லை, எல்லாருக்குமே உடம்பு சரியில்லாமல் இருக்கணும், இருந்தால் தான் நல்லது. நான் ஃபுல்லாக ஆரோக்கியமாக இருப்பேன், நான் அப்படியே ப்ரிஸ்காக நடப்பேன், 60 வயசில் கூட படியை தாண்டி தாண்டி போகணும் கஷ்டத்துக்கு. அந்தந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளால் மூவ் பண்ண முடியும். அது கொஞ்சம் பார்த்துக்கலாம் தான். எப்போவுமே நான் ஜெயிப்பேன், எல்லா இடத்தையும் நான் தாங்க வின்னு அப்படின்னு சொல்லவே முடியாது. ஈஸியாக தடுக்கி விழுந்துருவீங்க. அப்படி தான் விஷயம். அதாவது கொஞ்சம் தோற்றா தான் அதுக்கு அடுத்தது எப்படி ஜெயிக்கலாம் டபுள் மடங்கு நீங்கள் யோசிப்பீங்க. எல்லா இடத்தையும் நீங்கள் போகிற இடம்லாம் வின் பண்ணணும்னு வைங்களேன், உங்களுக்கு ஒரு சலிப்பு வந்துடும். அவன் வந்தாலே அவன் தான் ஜெயிக்க போகிறான் அப்படின்னு இருக்கிறாரு. உங்களை அடிக்க ஒரு ஆள் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த வாழ்க்கையில் ஒரு ஸ்பிரிட்டு வரும், வீரம் வரும். வந்து அவனை அடிச்சு தூக்கிட்டு நம்ம மேலே வரணும் அப்படின்னு. அதே மாதிரி வீழ்வது போல், அதாவது கீழே விழுறது கேவலம் இல்லைன்றாங்க. என்ன, அதாவது ஒரு இடத்துல லைஃப்பில் பிஸ்னஸில் ஏதோ ஒன்று அடிபட்டு லாஸ் ஆகிடுச்சுன்னா கீழே விழுறது கேவலம் கிடையாது. விழுந்து எழுந்துறான் பார், அதுதாங்க ஸ்டார். அதாவது ஐ நல்லா மாட்டினாயா, சரியான அடி, பிஸ்னஸ் லாஸ் ஆகிடுச்சு, இத்தனை சி அவனுக்கு காலி அப்படி இப்படின்றான் பாரு, அது கிடையாதுங்க. அதெல்லாம் அடித்து உடச்சி மேலே வராங்க பாருங்கள், அதுதான் விஷயம். இதை பார்க்கும்போது எனக்கு இந்த வசந்தன் கோ தான் எனக்கு ஞாபகம் வரும். அவர் வந்து டி நகரில் அந்த உஸ்மான் ரோடு இருக்குல்ல, அங்கே தான் ஒரு கடை. அவர் சொன்னது தான், நமக்கு தெரியாது. ஒரு கடை வந்து சின்ன பெட்டி கடை மாதிரி வச்சாருங்க. வெறும் ஒரு டேபிள் ஒரு சேர் போடுற மாதிரி தான் கடை வச்சாருங்க. வச்சார். அப்போ அவங்க கடைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாய் யாரோ ஒருத்தர் இருந்தார். அவரை என்ன சார் என்ன இதுன்னு, ஒன்றும் இல்லைங்க, சும்மா ஒரு கடை வச்சுருக்கேன், அங்கே அந்த வச்சு யாரும் முன்னுக்கு வந்ததா அது இல்லையே, சரித்திரமே இல்லையே அப்படின்னா. அவர் அப்போயே அவர் பேச்சு கேட்டு போயிருந்தானே இன்றைக்கி வசந்தன் கோ யாருன்னு தெரிஞ்சிருக்காது. அவர் வந்து இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு சேரு அங்கே ஒரு பெஞ்சு போட்டு டேபிள் போட்டு இருந்தார். யோசனை பண்ணார். இந்த பிளாஸ்டிக் ஒயரு அந்த பேகு அப்போல்லாம் இன்ஸ்டால்மெண்ட்டு கொடுத்த முதல் ஆள் யாருன்னா வசந்தன் கோ தாங்க, வேறு யாருமே கிடையாது. அதுக்கப்புறம் தான் மீதி பேர்லாம் வந்திருக்காங்க. அந்த இந்த இந்த கட்டட தொழிலெலாம் அந்த ஒயர் பேக் எடுத்து வாங்குவாங்க. நம்ம வீட்டில் கூட அடிக்கடி வாங்குவாங்க. அப்போ அதெல்லாம் இப்போது அது அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிடுச்சு. ஆனால் கட்டட தொழிலில் இன்னும் கூட வச்சுருக்காங்க அந்த ஒயர் பேக். அந்த ஒயர் பேக் இன்ட்ரடியூஸ் பண்ணது இவர் தாங்க. இவர் எங்கேருந்தோ வாங்கிட்டு வந்து அப்போ அது விலை வந்து 15 ரூபான்னு வைங்களேன். இவர் கொடுத்து 15 ரூபா வச்சுட்டு இது இன்ஸ்டால்மெண்ட்டை நீ மாதம் 5 ரூபா கொடுன்னு சொல்லுவார். அதை மாதிரி 2 வாட்டி கொடுத்தா அந்த லாபம் வந்துடும். ஏன்னா அவர் லாட்டாக எடுக்கிறனால அந்த 15 ரூபா பேகு அவர் 7 ரூபா 8 ரூபா தான் எடுக்கிறாரு. அவங்க 2 வாட்டி கொடுத்தால ஒரு லாபம் வந்துடும். மூணாவது வாட்டி கொடுக்கலாம் பரவாயில்லன்னு இருந்தாலும் 5 5 5ன்னு அதில் வரும். இது மாதிரி இன்ஸ்டால்மெண்ட் பேஸில் போட்டு அப்புறம் சேர் இது பண்ணார். அப்படியே கடையை கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் பண்ணி டி நகரில் நான் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் வசந்த் அண்ட் கோ வந்துச்சுங்க. இன்னொன்று அவருடைய திறமை என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி கூட இப்போ இந்த ஜி டிவியில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணான். இந்த சரிகமப்பான்னு ஏதோ பாட்டு ப்ரோக்ராம் போகிறாங்க. அந்த ஜி டிவியில் என்னை எப்போவுமே சண்டே ஆனால் அதை மட்டும் பாருங்கள், வேறு எதுவுமே எனக்கு பிடிக்காதுங்க. அந்த நியூஸ் பிடிக்காது, சீரியல் சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா நம்மளை வந்து நல்லா இருக்கிற மைண்டை கொலாப்ஸ் பண்ணுவாங்க. எந்த சீரியலும் ஒத்துமையாக இருந்தது பார்த்ததே கிடையாது. எல்லா இடத்துலையும் சண்டை. அதுவும் பொம்பளைங்க பொம்பளை தான் சண்டை ஆகும். ஆம்பளை எந்த இடத்துலையும் சண்டைக்கு போட மாட்டான். மாமியார் மருமக சண்டை ரொம்ப டீப்பாக போகும். அது மாதிரி இந்த ஜி டிவி அதை விட்ருங்க, அது வேணாம். ஜி டிவியில் இந்த சரிகம பானை ஏதோ ஒன்று போடுறாங்க. அதில் திவினேஷ்னு ஒரு பையன், கிராமத்து பையன், அவன் வந்து அவங்க தாத்தா கிட்ட பாட்டு பாடி இன்றைக்கி நம்பர் 1 ஆகிட்டான். அதுக்காக வெயிட் பண்ணி பார்க்குறேன் நான். அதில் அந்த சீனிவாஸ் அவர் தான் ஜட்ஜாக இருக்கார். அவரே சொன்னார், ஜி டிவியில் இந்த டைமில் இவன் வருவான்னு தெரிஞ்சு எத்தனையோ பேர் பார்க்குறாங்கன்னு. அது உண்மையான வாழ்த்தை. இன்றைக்கி வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகிட்டான் பையன். இருந்தாலும் ரொம்ப ஏழ்மை. அவங்க ஏதோ ஒரு ஊரில் இருக்காங்க, திருப்போரூர் ஏதோ சம்திங். அவங்க அம்மா அப்பா தான் வந்தாங்க. முதல் ப்ரோக்ராமில் அவங்க தாத்தா வந்தார். அவரை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவர் சொல்லி கொடுத்து அந்த பையன் பாடி இன்றைக்கும் நல்லா பாடினான். இன்றைக்கி பாடி முடித்தோடனே அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க, அவனுக்கு இந்த கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. நிறைய வாட்டி பிளாட்டினம் வாங்கியிருக்கான், கோல்டன் வாங்கியிருக்கான். அவனை மட்டும் கடைசியாக பாட வைப்பாங்க. ஏன்னா அவன் பாடி முடிச்சுட்டு ப்ரோக்ராம் முடிச்சிடுவாங்க. அதுதான் விஷயம். அதை மாதிரி பையன், சின்ன பையன்தான். அவனை பாடி முடித்தோடனே இந்த ஃப்ரெண்ட்ஸுங்களாம் அவனை பாடி முடிச்சு சரி கோல்டன் பர்ஃபார்மன்ஸும் போகும்போது இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவன் கொஞ்சம் இருக்கட்டும், நாங்களாம் அவனுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்கலான்னு இருக்கிறோன்றான். என்னடா கிஃப்ட்டுன்னு கேட்டால், இதெல்லாம் நீ டிவியில் பார்ப்பியாடான்னு கேட்டாங்கன்னா அவன் ஃப்ரெண்ட்ஸு. என் வீட்டில் டிவி இல்லைன்னானா. ஒன்று இந்த கூட இருக்க சிங்கர்ஸ், அதான் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களை சேர்த்து அவங்க அம்மா அப்பாக்கிட்ட கலெக்ட் பண்ணி பெரிய டிவி அவனுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு வசந்தன் கோ போயிருக்காங்க. வசந்தன் கோவில் போய் இந்த பசங்களாம் வாங்கும்போது அவங்களுக்கு கேட்டிருக்காங்க வசந்தன் கோவில் என்ன என்ன விஷயம்னு. இது மாதிரி ஜி டிவியில் இவனுக்கு இந்த திவினேஷுக்கு நாங்கள் ப்ரெசென்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு, சே நீங்கள் குழந்தைங்களா நீங்கள் இவ்வளோ பேர் சேர்த்து அவன் பாக்கெட் மணி போட்டு தரீங்களே, உங்கள் பாக்கெட் மணி நீங்களே வச்சுக்கோங்க, அந்த குழந்தைக்கு நான் தரேன்ட்டு செம்ம டிவிங்க, பெரிய டிவி.
கொடுத்தாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காரணம், அந்த வசந்தனுக்கு அவர் பேட்டியெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப பாசிட்டிவ் மைண்ட் வரும். அதாவது எப்போவுமே கஷ்டன்றது சொல்ல மாட்டார், ரொம்ப பாசிட்டிவாக பேசுவார். அவர் அந்த டிவி கொடுத்தது இன்றைக்கி இதில் பேசணும்னு நான் ஆசைப்பட்டேன், அதான் பேசுகிறேன். ஏன்னா உழைப்பில் வந்து வசந்தன் கோ, அதே மாதிரி அந்த விஜிபி இருக்காங்க பாருங்க, இது வசந்தன் கோ அவர் டிவி கொடுத்தாரு, அதை பற்றி அவரை பற்றி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவர் டி நகரில் இந்த வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுத்த முதல் ஆள் அவர் தான். அதுக்கப்புறம் விஜிபி வந்தாங்க, பன்னிதாஸ். அவங்க எங்கன்னா இங்கே மவுண்ட் ரோட்டில் பேட்டாக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஷோ வச்சுருந்தாங்க. அவருடைய கதை என்னென்னா, இவங்கெல்லாம் எட்டோடனே பணக்கார வரலைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த பன்னிதாஸ், விஜிபி சந்தோஷ் அந்த பன்னிதாஸ் இவங்கெல்லாம் இருந்தாங்க. அப்புறம் அவங்க அண்ணன் தம்பி பேர்லாம் இல்லை, இப்போ அவங்க பெரியவங்களாம் போயிட்டாங்க. இப்போ அவங்களுடைய சன்னதி இருக்குது, அவங்கள வாரிசு தான் இருக்காங்க. அவங்களாம் எப்படின்னா முதல்ல பேப்பர் போட்டாங்க. இந்த அப்போல்லாம் நியூஸ் பேப்பரை வீடு வீடாக போடுவாங்க, கடை கடைக்கு போடுவாங்க, ஆஃபீஸ்லாம் கொடுப்பாங்க. அது மாதிரி போடும்போது அவருக்கு சாப்பாட்டுக்கு டைம், அதாவது சாப்பிட எதுவும் இல்லாதனால பாக்கெட்டில் வேர்க்கடலை எடுத்துன்னு போவாங்களாம். வேர்க்கடலை போட்டு சாப்பிட்டுன்னு பேப்பர் போடுவாங்கன்னு அவங்களாம் பேட்டி கொடுத்துருக்காங்க. அப்படி தான் அவங்களாம் முன்னேறினாங்க. அதனால் இது எதுக்கு சொல்கிறேன்னா, வீழ்வது கேவலமே கிடையாது. நம்ம வந்து லாஸ் ஆகிட்டோம்னு கேவலப்படக்கூடாது, அதாவது வருத்தப்படக்கூடாது. அடிச்சு தூக்கின்னு வரணும் மேலே, அதுதான் நம்ம லைஃப், அதுதான் விஷயம். அதனால் உங்கள் உயரத்தை நீங்கள் தாங்க உங்கள் உயரத்தை உலகத்துக்கு காமிக்கணும். நானும் வந்துட்டேன் பாரு அப்படின்னு நீங்கள் வந்து மற்றவருக்கு ஒரு உதாரணமாக இருக்கணும். பாரு நான் சூப்பராகிட்டேன்டா, எப்படின்னா தெரியுமா அப்படின்னு சொல்லணும். அதுதான் விஷயம். இன்றைக்கி எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த விஜய் டிவியில், சாரி ஜி டிவியில் இந்த திவினேஷ்ன்ற பையன் ரொம்ப ஏழ்மையான அந்த பையன் நினச்சிருப்பானா இல்லை அவங்க ஃபேமிலி நினச்சிருக்குமா? இன்றைக்கி அவங்க பேரண்ட்ஸ் வந்து உக்காடுறாங்க. உண்மையிலே ரொம்ப புவர் ஃபேமிலி தான் இருக்குது. அவங்க தாத்தா சேவ் பண்ண கூட இல்லைங்க. அவர் வந்து இந்த ஓலை பின்னுற வேலை தான் பண்ணுறாரு. அவருக்கு அந்த ஓலை பின்னிட்டு இந்த குழந்தைய சைக்கிளில் உக்கார வச்சு போகும்போதெல்லாம் அந்த பழைய பாட்டுங்க, யார் நம்ம 60 வருஷம் பாட்டு, நம்ம ஜெமினி பாட்டு, சிவாஜி பாட்டு, இதை தான் சொல்லி கொடுத்துருக்காரு. அவன் இன்றைக்கி தான் டூயட் பாட்டு பாடுறான், நினைத்தேன் வந்தாயின்னு. அதுவும் எம்ஜிஆர் பாட்டு தான், அது வேறு விஷயம். இருந்தாலும் அந்த குழந்தை பாடம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, அதான் விஷயம். இது எதுக்குன்னா மறுபடியும் சொல்கிறேன், மனதை நிமித்தும் மந்திர சொற்களை நீங்கள் இதை எடுத்துக்கங்க, ஓகேவா? ரொம்ப பேசிட்டேன்னா அப்படி தாங்க பேசுவேன். இது வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம். நீங்கள் டைம் எடுத்து கூட வீடியோ பாருங்கள், நல்லாயிருக்கும். ஓகே, இதே மாதிரி எதனா பாசிட்டிவ் திங்ஸ் தான் நீங்களே எனக்கு ஐடியா கொடுங்க. இதுக்கு நல்லா இருந்துச்சுன்னா சும்மா டேய் நல்லா இருக்கிறான்னு சொல்லுங்கள், போதும், தப்பு கிடையாது. டேய் நான் ஃப்ரெண்ட்ஸில் சொல்லிடலாம், தப்பே கிடையாது. Okay, bye, good night.